Likes attract likes. ஒத்தவை ஒத்தவையை ஈர்க்கும். அதன்படி உங்கள் வாழ்வில் நீங்கள் எதை ஈர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதற்குரிய அலைவரிசையை நீங்கள் உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட அலைவரிசையை நீங்கள் உருவாக்க உங்களின் கண் பார்வை, உங்களின் சுவாசம், உங்களின் பேச்சு, இந்த மூன்றையும் வைத்து அந்த ஃப்ரீக்குவன்சியை கிரியேட் பண்ணி நீங்கள் நினைக்கக்கூடிய பணம், பேர், புகழ், ஐஸ்வர்யம், தெய்வ அருள் எது வேண்டுமானாலும் உங்களால் அந்த ஃப்ரீக்குவன்சியை வச்சு ஈர்க்க முடியும். அஷ்டாங்க யோகம் என்கின்ற திருமூலர் பதஞ்சலியாக்கு வழங்கிய அஷ்டாங்க யோகத்துல ஸ்ரீதாரணா தாரணை என்கின்ற ஒரு யோகம் உண்டு. இந்த தாரண யோகத்தை எவன் ஒருவன் அறிந்து கொள்கின்றானோ, தெரிந்து கொள்கின்றானோ, செயல்படுத்துகின்றானோ அவன் யாராக ஆக வேண்டும் என்று நினைக்கின்றானோ அதுவாகவே ஆவான். ததாஸ்து அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏதாவது பேசுனா அப்படியே ஆகட்டும்னு சொல்லக்கூடியதுதான், அப்படியே நடக்கட்டும்னு சொல்லக்கூடியதுதான் ததாஸ்து. அதுபோலவே நீங்கள் பார்க்கும் எதையும் நீங்கள் ததாஸ்துவாக்க முடியும். உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சதை அடைய முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்புங்க, அது உண்மையும் கூட. அதற்கு ஒரு ரகசியத்தை சொல்றேன். உங்க முகம் யாரு மாதிரி இருக்கு? உங்க அப்பா மாதிரியா, அம்மா மாதிரியா? சொல்றீங்கல்ல. ஏன் உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம தாயோட நம்மளோட ஜீனுங்க அப்படின்னு சொல்லுவோம். அது உண்மையாகவே இருந்தாலும் உண்மையாய் கர்ப்பத்தோட இருக்கக்கூடிய ஒரு பெண் யாரோட முகத்தை அதிகமாக பார்க்கறாங்களோ, யாரோட நினப்பு அதிகமாக அவங்களுக்கு இருக்கோ அதுவே குழந்தையின் உருவமாக வரும். அதனாலதான் மாதமா இருக்கக்கூடிய பெண்களை நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, அடிக்கடி பூனையை பார்க்காத, அடிக்கடி இருட்டுல கண்ணாடியை பார்க்காத அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? That's call அந்த பூனையே தொடர்ந்து பார்த்தா உருவம் மாறிடுமாமா. அதனால அழகான பொம்மைகள் வாங்கி தருவாங்க, அழகான படங்கள் வாங்கி தருவாங்க, கிருஷ்ணர் பொம்மையை வாங்கி தருவாங்க, தெய்வ படங்களை வைப்பாங்க. அதை பார்த்தா அதை ஆகர்ஷணப்படுத்த முடியும் அப்படிங்கிறதான் அதோட சீக்கிரட்டே. அந்த சீக்கிரட்டை தாரணை என்கின்ற ஸ்ரீதாரணா பயிற்சி வகுப்பாக நான் உருவாக்கியிருக்கேன். உங்க வாழ்க்கையில நீங்க எதுவாக மாற வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதற்கு உங்களின் பார்வை நோக்கு சக்தியை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், உங்கள் சுவாசத்தின் எனர்ஜியை எப்படி மாற்ற வேண்டும், இடகளை பின்களை சுழிமுனைன்னு சொல்லக்கூடியதை எப்படி நமக்கு வேண்டப்பட்ட பொருட்கட்டை மாற்ற வேண்டும், அதற்கப்புறம் அதற்குரிய வார்த்தைகளை ஃப்ரீக்குவன்சியை கிரியேட் பண்றது எப்படி என்பதை நான் வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஈரோட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பவானியில சொல்லித்தர இருக்கின்றேன். 6 மணி நேரம் நடைபெறும் இந்த பயிற்சி வகுப்புல நீங்க கலந்து கொண்டால் உங்களின் பெரும் ஆற்றலை, பெரும் சக்தியை அபரீதமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதை வைத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதுவாக ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுவாக நீங்கள் ஆக முடியும்.
ஒரு விதைக்குள் தான் விருட்சம் இருக்கின்றது, அதுபோல்தான் உங்களுக்குள் தான் அத்தனை சக்தியும் இருக்கின்றது. அந்த சக்தியை ஸ்ரீதாரணா கலை என்கின்ற ஒரு அற்புதமான கலையின் மூலமாக எவ்வாறு அற்புதத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை நான் காட்டுகின்றேன், நிரூபித்தும் தருகிறேன். வாருங்கள், நீங்கள் நினைக்கக்கூடிய எதையும் சரி செய்ய முடியும், எதையும் அடைய முடியும். ஸ்ரீதாரணா வரும் வெள்ளிக்கிழமை 3 ஆண்டுகளுக்கு பிறகு நான் நடத்துகின்றேன். சுதந்திர தினத்தில் உங்கள் வாழ்க்கையில் புது எண்ண சுதந்திரத்தையும் அடைந்து செல்வ செழிப்பாய் வாழ நினைத்தீங்கன்னா தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் வெள்ளிக்கிழமை என்னை வந்து சந்தியுங்கள். வாழ்க.